வணக்கம் சிவகாசி மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் Facing இல் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட் அவுட்டுமே நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டோட ஹாலை பார்ப்போம். இந்த ஹால் மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபால் சீலிங்கு சூப்பராக மேலெல்லாம் ஃபால் சீலிங் அருமையாக பண்ணிருக்காங்க. லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக சூப்பராக இருக்குங்க. டிவி யூனிட்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாட்டர் புல்லம்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளும் அருமையாக கொடுத்துருக்காங்க. விண்டோ ஏர் சர்க்குலேஷனுமே நல்லா பெரிய விண்டோவாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. இதுலுமே பைப் அதுக்கடுத்து சவர் எல்லாமே சூப்பராக அருமையாக கொடுத்துருக்காங்க. வாங்க நெக்ஸ்ட் ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கபோர்ட் ஒர்க் அருமையாக பண்ணியிருக்காங்க. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாம் சூப்பராக அருமையாக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே அட்டாச் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்து ஒரு கிச்சனை பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ப்ளஸ்ஸு கிச்சன். இது மாடல் கிச்சனை அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஏன்னா பீஸ்ஃபுல்லான பார்த்தா ரெண்டு பக்கம் விண்டோ ஏர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. மேலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே எக்ஸ்ட்ரா திங்ஸ் வைக்கிறதுக்கு அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா நம்மளுடைய Sivakasi real estate YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உடனே கால் பண்ணுங்கள். Thank you friends.